பாசுபதாஸ்திராய ஸ்வாஹா. ஓம் ஸ்லீம் பம் ஷும் ஹும் ஃபட் பாசுபதாஸ்திராய ஸ்வாஹா. ஓம் ரஹ சிவாஸ்திராய ஹும் ஃபட் ஸ்வாஹா. ஓம் ரஹ சிவாஸ்திராய ஹும் ஃபட் ஸ்வாஹா. ஓம் ரஹ சிவாஸ்திராய ஸ்வாஹா. ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. अघोरास्त्राय हुं फट् स्वाहा. ஓம்
இங்க போலாம், கொஞ்சம் பின்னாடி.
திருவாசகம்
கொஞ்சம் ஆழம் இங்க இங்க இந்த சைடு, இந்த சைடு கொஞ்சம்
தன்னையாரை
வேலுமணிண்ணே, வேலுமணிண்ணே.
நீரே
அண்ணே ஒரே ஒரு சொன்ன அண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் இங்க பாருங்க அண்ணே.
படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே.
அண்ணா இங்க வந்து அண்ணே செல்ல விட்டு ஆடாங்க அண்ணே சத்யா கை.
தந்திரத்தால்
சொல்லியிருக்கிறார். இங்கே வந்திருக்கிற இது மாதிரி ஒரு மாநாட்டை இன்னைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் எந்த ஒரு இயக்கமும் கண்டிராத அளவுக்கு அந்த மாநாடு நடைபெறுவதற்கு எழுச்சியாகவும் மிகப்பெரிய ஆர்வத்தோடும்.
போற்றுதலுக்குரிய எங்களுடைய மாநகர் மாவட்ட கழக செயலாளர், கழகத்தின் அமைப்பு செயலாளர், அருமைச்சவர் முன்னாள் முன்னேற்ற கழகத்தின் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மாவும் ஆட்சி வழங்கியிருக்கிற கழகத்தின் மிக முக்கிய மாநாடாக வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி அவர்களையும், கழகத்தின் தலைமை நிலைய செயலாளர், கோவை புறநகரின் ஆற்றல் மிகு தெற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அருமையண்ணன் SP Velumani MLA அவர்களையும், கழகத்தின் அமைப்பு செயலாளர், வந்து கொண்டிருக்கிற கழகத்தின் அமைப்பு செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை முன்னாள் தலைவர் போற்றுதலுக்குரிய அருமையண்ணன் தனபால் MLA அவர்களையும், வரலாற்றின் வெற்றி மாநாடு தொடர்ந்து அம்மாவின் மிகப்பெரிய பொதுக்கூட்ட வெற்றியை நோக்கி அத்தனை நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட மதுரை மாவட்டத்தில் நடக்கிற இந்த நல் விழாவில் உங்களை எல்லாம் நிர்வாகிகளை எல்லாம் வரவேற்கிறதுக்கு முன்பாக இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய கழகத்தின் மூத்த முன்னோடிகள், கழகத்தின் தளபதிகள், கழக பொதுச் செயலாளர், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அருமையண்ணன் KP Munusamy அவர்களையும், கழக பொருளாளர், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் போற்றுதலுக்குரிய இனிய அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களையும், முன்னாள் அமைச்சர், மேற்கு மாவட்ட கழக செயலாளர், அம்மா பேரவை செயலாளர் உங்களை வரவேற்று பேசுவார்கள்.
இறுதியாக நன்றி உரை முன்னாள் அமைச்சர் சகோதரி ராஜலட்சுமி அவர்கள் நன்றி உரையாற்றுவார்கள். நன்றி உரை முடிந்தவுடன் அனைத்து தொண்டர்களும் தலைமை கழகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற உணவு சாப்பிட்டு விட்டு தான் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தலைவியுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றவராக, புரட்சி தலைவி அம்மாவுடைய அருளாசியை பெற்றவராக, புரட்சி தலைவருடைய அருளாசி பெற்றவராக இந்த இயக்கத்தை தலைமையேற்று பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதில் இருந்து இன்றைக்கு இந்த இயக்கத்திற்கு நாள்தோறும் புத்துணர்ச்சி கொடுத்து கொண்டு, ஒரு அண்ணா ஒரு கட்சி என்றால் இப்படித்தாண்டா இருக்கணும், ஒரு தலைவன்னா இப்படித்தான் இருக்கணும்னு சொல்ற அளவுக்கு பேசுகின்ற அளவுக்கு இயக்கத்தை வழிநடத்துகின்ற அண்ணன் எடப்பாடியாருடைய அருமையான ஆலோசனைக்கு இணங்க அவருடைய அற்புதமான எண்ணத்தின் அடிப்படையில் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும், என் புரட்சி தலைவர் தான் எங்களுடைய உயிர் மூச்சு. இந்த மண்ணிலே நடமாடுகிறவரை மதுரைக்காரன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடியை பிடித்துக் கொண்டுதான் இருப்பான், சோரம் போக மாட்டான். எனவே அப்படிப்பட்ட இந்த மண்ணுக்கு நீங்க வருகை தந்து இந்த மாநாட்டை தொடங்கி வைக்கின்ற அருமையான நிகழ்ச்சியில் நமக்கு பிறகும் நம்முடைய சந்ததிகள் அவருடைய சந்ததிகள் பேச போகின்ற மாநாடாக இந்த மாநாடு அமையப் போகிறது. அதற்கு நீங்கள் வித்திட்டு இருக்கிறீர்கள். உங்கள் பாதங்களுக்கு வருகை தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணி வரை பறந்து விரிந்திருக்கிற தமிழ்நாட்டின் அத்தனை பகுதியில் இருந்தும் இங்கே கழக தலைவர்கள் வந்திருக்கிறீர்கள், நிர்வாகிகள் வந்திருக்கிறீர்கள். உங்களையெல்லாம் நாங்கள் வருகிற 20ஆம் தேதி இங்கே ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி இங்கே சந்திக்க இருக்கிறோம். நாம் கூடினோம். என் அன்பை தம்பி சொன்னான், உதயகுமார் சொன்னார், வங்கக்கடல் என்று. வங்கக்கடல் பொங்கி எழுந்ததோ என்று சொன்னார். நான் சொல்கிறேன், இந்திய பெருங்கடலும் அரபிக்கடலும் முக்கடலும் மதுரையில சங்கமித்தது. எங்கு பார்த்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள், எங்கு பார்த்தாலும் அவருடைய குடும்பங்கள் குடும்பங்களாக வந்திருக்கிறார்கள். வரலாற்றிலே இப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை பார்த்தது கிடையாது, ஒரு கூட்டத்தை பார்த்ததில்லை என்று பேசுகிற அளவுக்கு இந்த மாநாடு அமைய வேண்டும். அதற்கெல்லாம் இங்கே வந்திருக்கிற நல்ல உள்ளங்கள் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டு, எனக்கு இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த தலைமை கழக நிர்வாகிகளுக்கு, உங்கள் பொற்பாதங்களுக்கும், என் அருமை அண்ணன், நம்முடைய அண்ணன், வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர் என்று தேர்தல் வந்தாலும் சாதாரண குடும்பத்திலே, எளிய குடும்பத்திலே, விவசாய குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து அம்மாவுடைய அமைச்சரே சக அமைச்சராக இருந்து தன்னை வளர்த்து கொண்டு தன்னுடைய உழைப்பாலும் நிர்வாக திறனாலும் தமிழகத்திலே முத்திரை பதிக்கின்ற முதல்வராக கடந்து விட்டது 2 ஆண்டுகள்.
இன்றும் முதலமைச்சர் யார் என்றால் எடப்பாடியாரை போல ஆட்சி செய்யணும்டா, அவரை மாதிரி ஒரு அமைச்சரை பார்க்க முடியாது என்று பேசுகின்ற அளவுக்கு இன்றைக்கு இருக்கிற பொம்மை முதல்வர், தஞ்சாவூர் பொம்மை முதல்வர் ஸ்டாலினுக்கு இன்னைக்கு யாரும் முதலமைச்சர் என்றே பேசுவதில்லை, யாரும் அவரை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டதும் கிடையாது. அப்படிப்பட்டவருக்கு இன்றைக்கு சவால் விடுகின்றவர் என இந்திய துணைக்கண்டத்திலே ஒரு அற்புதமான தலைவராக பரிணமித்திருக்கின்ற அண்ணன் அவருடையக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை என்னை இந்த இடத்துல அமர வைத்ததற்காக நான் உண்மையிலே சொல்றேங்க. நான்லாம் சின்ன பிள்ளையிலிருந்து டவுசர் போட்ட காலத்திலிருந்து எம்ஜிஆர் ரசிகன், எம்ஜிஆருடைய தொண்டன். அவர் கட்சி தொடங்குவார், நான்லாம் இந்த இடத்துல இருப்பேன், 10 வருஷம் அமைச்சரா இருப்பேன், நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ஆனா அந்த இயக்கம் இன்னைக்கு இருக்கிறது, பொன்விழா மாநாடு நடத்துகிறது என்று எண்ணும்போது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கு. என்னுடைய வாழ்நாளில் இது ஒரு திருநாள், நான் மறக்க முடியாத நாள் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று எளியனை இகழ்ந்த
கூட்டி அண்ணன் தமிழ்மகன் உசேன் தலைமையிலே, அவருடைய தலைவருடைய தலைமையிலே அண்ணன் KPM அவர்களும் அண்ணன் நத்தம் சுவானும் பொருளாளரும் அண்ணன் நம்முடைய கொங்கு மண்டலத்தில் இருந்து அண்ணன் சி சர்வ அனைவரும் தகவல் வேலுமணி இதை நடத்தி கொடுத்து எல்லோரும் நடத்தி கொடுத்து
குழுவின் முக்கிய பொறுப்பு வகிக்கிற போற்றுதலுக்குரிய ஆற்றல் மிகு கழகத்தின் அமைப்பு செயலாளர், திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் ஆர் காமராஜ் MLA அவர்களே, கழக விவசாய பிரிவு செயலாளர், திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளர், போற்றுதலுக்குரிய இனி
தமிழ் மொழி மாநாடை நடத்தி காட்டினார்கள். அம்மா அவர்கள் வெற்றி மாநாட்டை நடத்தி காட்டினார்கள். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் புரட்சித் தலைவருடைய நூற்றாண்டு விழாவை முதன் முதலிலே எங்கே ஆரம்பிப்பது என்று சொல்லுகிற போது நம்முடைய மேடையில் இருக்கிற அத்தனை தலைமை கழக நிர்வாகிகளும் அண்ணன் எடப்பாடியுடைய தலைமையிலே மதுரையிலே தான் நடைபெற வேண்டும் என்கிற அந்த வரலாற்று வாய்ப்பை நம்முடைய கழக தொண்டர்கள் மீது வைத்திருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையின் அடிப்படையிலே தாய் உள்ளத்தோடு வழங்கினார்கள். அதைத் தொடர்ந்து அண்ணன் ஜெயக்குமார் அவருடைய தலைமையிலே அங்கே 32 வருவாய் மாவட்டங்கள் சென்னையிலே நிறைவு பெற்றது. புயல் வந்தது, வெள்ளம் வந்தது, காற்று அடித்தது. ஆனால் ஒரு கூட்டம் கூட நூற்றாண்டு விழாவுடைய அந்த நிகழ்வு தடையில்லாமல் அன்றைக்கு வெற்றிகரமாக அண்ணன் எடப்பாடியுடைய தலைமையிலே நம்முடைய தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே நடத்தி காட்டினார்கள். இன்றைக்கு மாநில மாநாடு நடத்துகிற அந்த வாய்ப்பையும் தாய் உள்ளத்தோடு நம்முடைய அரசியலுடைய தலைநகராக இருக்கிற எம்ஜிஆர் பக்தர்கள் நிறைந்திருக்கிற, புரட்சி தலைவி அம்மாவுடைய பிள்ளைகள் நிறைந்திருக்கிற இந்த மதுரை மாவட்டத்திலே நடத்த வேண்டும் என்று இங்கே அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களும் அண்ணன் செல்லூர் ராஜு அண்ணன் சொல்வது போல இத்தனை தலைமை கழக நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் அண்ணன் தமிழ்மகன் ஹுசேன் அவருடைய தலைமையிலே இங்கே வருகை தந்திருப்பது மதுரை அரசியல் வரலாற்றிலே ஏன்
கொண்ட ஒரு மாவட்டம் என்றால் அது மதுரை என்று சொன்னால் நிச்சயமாக அது மிகையாகாது. ஏன்னா அதனாலதான் தேர்தலுக்கு போட்டி போடும் போதெல்லாம் மதுரை மண்டலத்தை தேர்ந்தெடுத்து.
மூத்த முன்னோடி அத்தனை பேருக்கும் இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி பத்திரிகைத்துறை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது அற்புதமான ஒரு நிகழ்ச்சியாக நம்முடைய பொதுச்செயலர் எடப்பாடியார் உத்தரவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த 3 மாவட்டத்துடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பின்னால் நம்ம முனுசாமி அண்ணா பேசும்போது சொல்லுவாங்க பின்னாடி, இதுக்கு முன்னாடி மூத்த நிர்வாகிகள் பேசும்போது, இதுக்கு முன்னால் நம்முடைய 15 மாவட்டத்துடைய அந்த மாவட்ட கூட்டங்கள்லாம் எடப்பாடியார் உத்தரவுக்கு வரிசையாக தொடர்ந்து நடைபெறும். இன்றைக்கு பேசும் பொழுது நம்முடைய மூத்த நிர்வாகிகள்லாம் சொன்னார்கள், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அக்கா பேசுவது புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய காலத்திலும் அம்மாவுடைய காலத்திலும் எல்லாம் நிறைய கூட்டம் நடந்தது. இங்கே பொள்ளாச்சி அவனுக்கு வந்து முறைச்சிட்டே இருந்தார் அக்கா. வேணா 2010 ஆட்சி மாற்றத்துக்கு காரணமாக கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய மாநாடு, செம்மொழி மாநாடு திமுக போட்டு மிகப்பெரிய கூட்டத்துக்கு அதை மட்டும் அந்த அக்கா மறந்துட்டாங்க. ஆகவே அதையும் ஞாபகப்படுத்திக்கிட்டு கண்டிப்பாக இங்க இருக்கக்கூடிய, ஏன்னா நாங்க தான், நான் மாவட்ட செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர், நாங்கெல்லாம் இருந்து நடத்தினோம். ஆகவே எல்லாரும் கலந்துட்டீங்க அங்க வந்து. ஆகவே அது போல மதுரை பொறுத்தளவுக்கு ராசியான புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து மதுரை தான் நம்முடைய கோட்டை. மதுரை நம்முடைய கோட்டை. எந்த காலத்திலையும் அதே போல அம்மா அவர்கள் அன்பை பெற்ற மாவட்டம். இன்னைக்கு தலைவர்கள்லாம் போட்டியிடக்கூடியதுன்னு சொல்லி அண்ணன் கருசாம் பாண்டியன் சொன்னாரு. ஆகவே கண்டிப்பாக அது ஆகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு அந்த மதுரையில உங்களுக்கு தெரியும், புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா இதே மண்ணில் நடத்தினோம். நம்ம இங்க இருக்கக்கூடிய அந்த உதயகுமார் என்ன, செல்லூர் ராஜு என்ன, ராஜன் செல்லப்பன்லாம் இருக்காங்க. அதே போல இன்றைக்கு மாநாடு, பொன்விழா மாநாடு, சாதாரண மாநாடு இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர், அதாவது இந்த கட்சியில் மட்டும்தான் கிளை செயலாளர் பொதுச் செயலாளர் ஆக முடியும். ஒரு விவசாயி, ஒரு கிளை செயலாளர் நாட்டை ஆள முடியும். அண்ணா திமுக மட்டும்தான் ஆள முடியும். திமுக முடியுமா? திமுக கருணாநிதி, இன்னைக்கு ஸ்டாலின், இன்னைக்கு தொடர்ந்து உதயநிதி, இப்படிதான் போயிட்டு இருப்பாங்க. ஆகவே இந்த மாநாடை பொறுத்தளவுக்கு முக்கியமான மாநாடு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை பக்கம் ஒரே ஒரு குரல். என்ன குரல்னா, மு க ஸ்டாலின் இந்த ஆட்சி விட்டு போகணும். எதுவும் தெரியாம ஒருத்தர் முதலமைச்சராக இருக்க முடியும்னா, 2 வருஷம் எதுவுமே தெரியாம ஒருத்தர் முதலமைச்சராக இருக்க முடியாது, மு க ஸ்டாலின் மட்டும்தான். இன்னைக்கு அவங்களுடைய தொலைக்காட்சியில மட்டும் நம்பர் 1 முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு எதுவுமே தெரியாம ஒருத்தர் முதலமைச்சர் இருக்கிற மு க ஸ்டாலின் தான். இன்னைக்கு ஒட்டுமொத்த குரலாக தமிழ்நாடு முழுவதும் என்ன சொல்றாங்க, எடப்பாடியார் முதலமைச்சர் வரணும், இந்த நாடு நல்லா இருக்கணும். 4.5 ஆண்டு காலமாக அம்மா அறிவித்த திட்டங்கள் மட்டும்.